பார்க்கணும். பறவைகளின் தகவமைப்பு. பறவைகள் பார்த்தீங்கன்னா மிக அதிசயமான உயிரினம். நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளால் பறக்க முடியாது, ஆனால் அவைகள் பறக்கும். அதுக்கு என்னென்ன தகவமைப்பு இருக்குன்னு பார்க்கலாம். கேட்ட உடனே சொல்லுவாங்க, அதுக்கு அழகான சிறகுகள் இருக்குது, இந்த இறகுகளை பயன்படுத்தி பறக்குதுன்ட்டு. நம்ம இறகுகளை கட்டிக்கிட்டா பறக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா அதோட உடல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா எலும்புகள் இருக்கும், உறுதியான எலும்புகள். ஆனால் எலும்புகளுக்குள்ளாக காற்றடைக்கப்பட்டு இருக்கும், அதிக எடை இருக்கக்கூடாதுன்றதுக்காக. அதே மாதிரி இந்த நெஞ்சு பகுதியில் வலிமையான தசைகள் இருக்கும். நமக்கு அவ்வளோ வலிமையாக கிடையாது, நம்மளால எல்லாம் தொடர்ந்து இது பண்ண முடியாது. அழகான அதுக்கு வாலில் ஒரு சிறகுகள் இருக்கும். ரெண்டு பக்கம் சிறகு இருந்தாலும் வால் பகுதியில் இறகுகள் நல்லா பெருசாக அழகாக இருக்கும். அது எதுக்காகனா திசை திருப்புவதற்காக தான். பறவைகள் பறக்கும்போது இரண்டு வகையான டெக்னிக் பயன்படுத்துது. ஒன்று கிளைடிங், ஒன்று ஒன்று ஃப்ளாப்பிங். கிளைடிங் அப்படின்னா மேலே இப்படியே பருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சிறகடிக்காமையே இருக்கும், அது கிளைடிங். அடுத்து சிறகடித்து பறத்தல், பாரு இந்த பறவை மாதிரி சிறகடித்து பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினமும் தான் வாழும் இடம் சூழ்நிலைக்கேற்ப தன் உடலில் பெற்றுள்ள அமைப்புகளை தான் நம்ம தகவமைப்புகள்னு சொல்கிறோம். நன்றி.